வணக்கம். 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவு வெளிவந்திருக்குது. சில மாணவர்கள் தேர்வில் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க, ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. வரக்கூடிய ஜூலையில் நடக்கக்கூடிய அந்த துணை தேர்வில் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமில் நீங்கள் எழுதி தேர்ச்சி பெற்று நீங்கள் 11ஆம் வகுப்பு சேர்ந்துக்கலாம். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஒரு சப்ஜெக்ட், ரெண்டு சப்ஜெக்ட், மூணு சப்ஜெக்ட், நாலு சப்ஜெக்ட், அஞ்சு சப்ஜெக்ட், ஆறு சப்ஜெக்ட்லையும் தோல்வி அடைஞ்சிருந்தா கூட நீங்கள் திரும்பவும் எக்ஸாம் ஜூலையில் எழுதி நீங்கள் 11ஆம் வகுப்பு சேர்ந்துக்கலாம். தைரியமாக படிங்க, இன்னிலேருந்தே படிங்க. படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், நீங்கள் தேர்ச்சி பெற்றுட்டு 11ஆம் வகுப்பில் நீங்கள் விரும்பக்கூடிய குரூப் என்ன குரூப்போ அந்த குரூப்பை நீங்கள் கேட்டு வாங்கி நீங்கள் சேர்ந்துக்கலாம். எக்ஸாம் டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க, அந்த டைம் டேபிள் பாருங்கள். SUPLEMENTARY EXAMINATION TIME TABLE நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து பிற்பகல் 1:15 மணி வரைக்கும், 10லேருந்து 10:10 வரைக்கும் கொஸ்டின் பேப்பர் படிக்கிறதுக்கு, 10:10லேருந்து 10:15 வரைக்கும் verification of particulars by the candidate. So உங்களுடைய பேப்பர் தானா, உங்களுக்கு ஆன்சர் ஷீட் கொடுப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்கு. 10:15லேருந்து 1:15 மணி வரைக்கும் எக்ஸாம் டைமு, நீங்கள் எக்ஸாம் எழுதணும். 4/7/2025 வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா தமிழ் அல்லது வேறு மொழி பாடம் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அது. 5/7/2025 சனிக்கிழமை ஆப்ஷனல் சப்ஜெக்ட் யாராவது எழுதிருந்தீங்கன்னா அது. 7/7/2025 திங்கட்கிழமை இங்கிலீஷ். 8/7/2025 செவ்வாய்க்கிழமை மேக்ஸ். 9/7/2025 புதன்கிழமை சயின்ஸு. 10/7/2025 வியாழக்கிழமை சோசியல் சயின்ஸ். ஸோ எக்ஸாம் அப்படியே டைம் டேபிள் அழகாக கொடுத்துருக்காங்க. படித்து இந்த ஆண்டு ஜூலையிலேயே நீங்கள் 11ஆம் வகுப்பு சேர்ந்துடணும். 11ஆம் வகுப்பு இந்த ஆண்டே சேருவதற்கு வாழ்த்துகள். நன்றி.